இன்னொன்று, நம்மளுடைய தேசத்தில் இப்போ மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு. பக்கத்தில் மிகப்பெரிய கண்ட்ரியான அமெரிக்காவெல்லாம் நம்மளுக்கு நிறைய தடைகள்லாம் வந்துருக்குங்க. அரசியல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும், ஸ்வதேசி சாமான்கள், நம்ம உள்நாட்டு தயாரிப்பு, எந்த விஷயமா இருந்தாலும் உள்நாட்டு தயாரிப்பு மட்டுமே பயன்படுத்தணும். அப்படிலாம் நிறைய மக்கள் இருக்காங்க. நம்ம தெரிஞ்சவங்க என்ன எமர்ஜென்சி ஆனாலும் வாங்க மாட்டாங்க. அந்த சாமான் இல்லையா, அது என்றைக்கு வருதோ சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போனால் என்ன முன்னாடிக்கே இருக்கோ அதை நம்ம வாங்கிட்டு வந்துட வேண்டியது. அது என்ன மேக்கு, எந்த டேட்டு, அது எக்ஸ்பைரி ஆனால் கூட நம்ம பார்க்க மாட்டோம். ஏன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வச்சுருக்கோம், அதனால் ஓகே வாங்கி வச்சுருவேன். ஸோ தயவு செஞ்சு சகோதர சகோதரிகளை பாருங்கோ, எந்த இடத்துல தயார் பண்ணியிருக்காங்க, நம்ம மக்களுக்கு அதை போய் சேரணும். நம்ம கொடுக்குற பைசா நம்ம சமுதாய மக்களுக்கு போய் சேரணும். ஸ்வதேசி சாமான்களை வாங்கணும். உணவு முறை, உடுக்கிற உடை, இது எல்லாமே நம்ம சுதேசி சிந்தனையாக இருக்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கிற மாற்றத்தை கொண்டு வர முடியும். இது யாரோ பண்ணுறாங்க, யாரோ மரம் நடுறாங்க, யாரோ எதுவோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம். இது நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கிறோம். நம்மளுக்கான பொறுப்பை யோசிக்கக்கூடிய ஒரு நேரம் இது. ஸோ இந்த ஸ்வதேசி சிந்தனையை நம்ம பண்ணினோன்னா குழந்தைங்கள் கட்டாயமாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் குழந்தைங்கள்ட்ட இதை பண்ணுங்கன்னா பண்ணவே மாட்டாங்க, நிச்சயமாக பண்ண மாட்டாங்க. அந்த குரங்கு கதை தெரியும் இல்லை எல்லாருக்கும், சின்ன வயசில் படிச்சிருப்போம் நம்ம. இப்போல்லாம் அந்த கதைகள்லாம் கூட கிடையாது குழந்தைகளுக்கு. ஒரு தொப்பி வியாபாரி என்ன பண்ணுவார், தொலையில் தொப்பி வச்சு விற்றுட்டு எல்லா குரங்கும் எடுத்துன்னு போயிடும். கீழே போடு போடுன்னு அது போடாது. ஒரு தொப்பி எடுத்து கீழே போட்டு காமிப்பேன், அத்தனை குரங்கும் என்ன பண்ணிவிடும், வேல்யூஸ் ஆர் காட். சொல்லி கொடுத்தா வராது, பார்த்து தான் வரும். நம்ம எப்படி வாழறோமோ வாழ்க்கை முறையை குழந்தைங்களுக்கு, எங்கள் அம்மா இதான் பண்ணுவாங்க, நான் இதான் பண்ணுவேன், அப்படி தான் குழந்தைங்க பண்ணும். ஸோ அதனால் அம்மாக்கள், பெண்களுக்கு இது மிகப்பெரிய பொறுப்பு, இந்த சுதேசி சிந்தனை. நடை, உடை, பாவனை, இந்த சாப்பாடு, வீடை வச்சுக்கிறது, இது எல்லாமே நம்ம ஹிந்து சிந்தனையோட நம்ம தேசத்தில் தயாரித்த தயாரிப்புகள் எவ்வளவோ இருக்குது. அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த பிரபஞ்சத்தினுடைய சுபாவம் அது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். நீங்கள் முயற்சி எடுக்கணும். எனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா கட்டாயமாக யாராவது வந்து உங்களுக்கு அன்றைக்கி சுதேசி பற்றி சொல்லிட்டு போவாங்க. அது இயற்கையினுடைய நியதி. அதனால் நம்ம சிந்தனையை நம்ம மாற்றிக்கணும், சரிங்களா? இன்னொன்று, சட்டத்திட்டங்கள். நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக நம்ம ரோட்டில் போகும்போதும் அந்த சிக்னல் வந்தால் கரெக்டாக நிற்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிற்க கூட மாட்டாங்க, அப்படியே சல்லுன்னு அடிச்சுன்னு போவோம். நம்ம பேப்பரை எடுத்தால் தினப்படி பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட். நம்மளுடைய தமிழ்நாட்டோட பேப்பர் பார்த்தீங்கன்னா பேப்பர் எடுத்தால் கொலை, கொள்ளை, ஆக்சிடெண்ட், இதுதான் நம்ம ஹைலைட்டாகவே போட்டிருப்போம். நம்மளுடைய கம்பேர்ட் டு the population, நம்மளுக்கு ஒரு 10,000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு 4 பேர் எங்கெங்கேயோ இந்த மாதிரி தப்பாக போய் ஆக்சிடெண்ட் ஆகிருக்கும். ஆனால் அந்த பேப்பரை படிக்கும்போது என்ன ஆகும், எல்லா சந்துலேயும் எல்லா சிக்னல்லையும் நம்மளுக்கு இதான் ஆக்சிடென்ட் தான் ஆயின்னு இருக்கு போல் இருக்கு. நம்ம மனசில் ஒரு நம்மளறியாமல் ஒரு எதிர்மறை எண்ணம் வந்துடும். அந்த எண்ணம் வந்து தொத்து வியாதி. நல்ல எண்ணமும் அப்படி தான் கண்டேஜியஸ். இந்த மாதிரி வியாதி எண்ணமும் என்ன ஆகும், அது ஒவ்வொருத்தட்டையாக நம்ம சொல்ல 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 இன்னும் அந்த ஒரு எண்ணத்துக்கு வலு சேர்ப்போம்.
ஸோ ஏதாவது ஒரு தப்பான விஷயம் நம்மளுக்கு கண்ணில் பட்டுது, அதை பற்றி திருப்பி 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 பேசக்கூடாது. நம்ம வகையில் அதை எப்படி சரி பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு, அது யாரோட அஜாக்கிரதையோ அந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ நம்ம இனிமேல் ரோட்டில் போகும்போது டூ வீலரில் போகிறோமா, கட்டாயமாக ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போகணும். காரில் போனால் சீட் பெல்ட் அணிஞ்சிட்டு போகணும். எங்கேயாவது லைன் நிற்கிறாங்களா, கட்டாயமாக அந்த வரிசையில் நிற்கணும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். யாரோ பண்ணுறதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குல்ல. ஜப்பானில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சிஸ்டமே வச்சுருக்காங்க. ஒரு எப்படி இந்த ப்ரொடக்ஷன் இது எல்லாமே சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அடிப்படையிலேருந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொறுப்பு கொடுக்குறாங்க. அந்த லோயர் லெவலில் இருக்கிற காரியகர்த்தர்லேருந்து மேனேஜர் மட்டும் அவங்களுக்கு என்ன விஷயம் அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணுமோ அந்த பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஒவ்வொருத்தர்ட்டேருந்து அந்த மாறுதல் வரும்பொழுது அவங்க வெளிக்கொண்டு வர அந்த பொருள் பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டியாக இருக்கும். ஜப்பான்லேருந்து வர சாமான்களெல்லாம் மட்டும் நம்ம எவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணுறோம், எவ்வளோ நல்லா இருக்குது அந்த சீட்டு. ட்ரெயின்லாம் பாருங்கள், அந்த ஸ்டேஷனில் நிற்கும் பொழுது அழகாக திறக்கிறது, ஏதாவது ஒரு சின்ன ஏதாவது நடக்கிறதாங்க, எதுவுமே சின்ன ஆக்சிடெண்ட்டோ எதுவுமே கிடையாது, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த ஒரு ஸ்ரத்தை, ஒரு சின்ன காரியம் எடுத்தாலும் அதில் இருக்கிற அந்த ஸ்ரத்தை அவங்களுக்கு இருக்குது. நம்ம ஆக்சுவலாக நம்முடைய முன்னோர்கள்லாம் அப்படி இருந்தாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய மனுஷ பிறவி எப்படி இருக்கணுங்கிறத உள்வாங்கி யோசனை பண்ணினாங்க. சும்மா அந்த மனுஷன் வந்து எப்படியோ வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கல. இந்த மனுஷன் இப்படி தான் இருக்கணும், இவன் பரம்பொருளுடைய உருவம், இவன் திரும்பி பரம்பொருளாக ஆகணும், அப்போ அவனுக்கு உண்டான வாழ்க்கை முறை எப்படின்னுட்டு அவ்வளோ பெரிய யோஜனை. இந்த சாதாரண பொருளாதாரத்தெல்லாம் தாண்டின ஒரு யோஜனை. ஆனால் நம்ம முன்னோர்களை பற்றி நம்ம அந்த மாதிரி பெருமைப்பட்டு நினைக்கிறோமா? அதை பற்றி ஏதாவது ஒரு புரிதல் இருக்கா நம்மளுக்கு? ஒன்றுமே கிடையாது. ஜப்பானை பற்றி நம்ம படிச்சுட்டு ஒரு ஜப்பானில் ஒரு சமயம் ஒரு ட்ராவல் பண்ணியிருக்காங்க ட்ரெயினில். நம்மளுடைய இந்திய பயணி ஒருத்தர் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் இறங்கி இறங்கி ஏதோ பார்க்குறாரு, அந்த திருப்பி ஏறுறார். அப்போ கூட ஒரு சின்ன பையன், ஜப்பனீஸ் பையன், ஒரு 10 வயசு பையன் கூடவே அவனும் பயணிக்கிறான். அப்போ இவர் இறங்கி இறங்கி ஏறும் பொழுது அப்புறம் சாதாரணமாக பேசின்னு இருக்கான் சக பயணியை, அதோ இங்கிலீஷில் பேசுகிறான். நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னொடனே நான் இந்தியாவிலேருந்து வரேன் அப்படின்னோடனே, நீங்கள் என்னத்துக்கு இறங்கி இறங்கி ஏதோ என்ன தேடுறீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு வாழைப்பழம் வேணும், 2-3 ஸ்டேஷனாக பார்த்துட்டு இருக்கேன், பழமே கிடைக்கல அப்படின்னும். அப்போ அடுன்னு ஒரு 2 ஸ்டேஷன் தாண்டி ஒரு இடத்துல ட்ரெயின் நிற்கிறது. இந்த பையன் தலை தெறிக்க ஓடுறான் வெளியில், எங்கேயோ போய் ஓடி போயிட்டு ஒரு சீப்பு வாழைப்பழத்தை வாங்கி மூச்சு இறக்க வரான். வந்து சொல்லிவிட்டு, நீங்கள் தயவு செஞ்சு இந்தியாவுக்கு போயிட்டு ஜப்பானில் நான் வாழைப்பழம் தேடினேன் கிடைக்கலங்கிற மட்டும் சொல்லிடாதீங்க வெளியில், எனக்கு பெரிய அவமானமாக இருக்கும் எங்கள் தேசத்துக்கு. பாருங்க, சாதாரண ஒரு விஷயம் வாழைப்பழம், அந்த குழந்தைக்கு மனசில் ஏற்பட்ட ஒரு தேசபக்தி பாருங்க. இது நம்ம மக்களுக்கு இருக்குமா? நம்மளுக்கு இருக்கா அந்த மாதிரி? எவன் என்ன பண்ணால் என்ன, ரோட்டில் நம்ம சொல்கிறோம், காலம்பரை எழுந்து கோலம் போட்டு பூமாதேவிக்கு நமஸ்காரம் பண்ணுறோம், போகும்போதே அங்கே எச்சல துப்பிட்டு போகிறோம். பூமாதேவிக்கு நமஸ்காரம், காத்தால கோலம்ங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். பூமியை வணங்குறோம், பூமி மாதான்னு வணங்குறோம். விவசாயிகள்லாம் நிலத்தை தொட்டு வணங்கி தான் வேலையை ஆரம்பிக்கிறோம். யாராக இருந்தாலும் எந்த தொழிலாக இருந்தாலும் பூமாதேவி தொட்டு வணங்கி நமஸ்காரம் பண்ணுறோம். ஆனால் போகிற போக்கில் ரோட்டில் என்ன பண்ணுறோம்? எச்சல துப்பிட்டு. இது பூமி மாதா, பாரத மாதாங்கிற ஒரு எண்ணம் நம்மளுக்கு இருக்கா?
அந்த குட்டி பையன் சொல்கிறான், தயவு செஞ்சு வெளியில் போய் சொல்லிடாதீங்க வாழைப்பழம் கிடைக்கலன்னுட்டு. கொஞ்சம் யோசிக்கணும் நம்ம, எப்படி தேசபக்தினா எப்படி இருக்கும், என்ன மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம முன்னாடி கண் முன்னாடி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடி நிறைய உதாரணங்கள் இது மாதிரி. இது அதே போல் சுதேசி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் நம்ம போகிறோமா, பேங்க்கில் க்யூ இருக்கா, அந்த இதில் உட்காந்துருக்கிறவர் நம்ம மாமாவாக இருக்கலாம், யாரோ சித்தப்பாவாக இருக்கலாம். சித்தப்பா அந்த பில்லை போட்டுவிடு, நான் வந்து வாங்கிட்டு போகிறேன், கேஷை போட்டு கொடுத்துரு. 4 இது தாண்டி நம்மளுடைய இதை காமிப்போம், நம்மளுக்கு நம்மளால் முடியும் அந்த இடத்துக்கு போகிறதுக்குன்னு. பின்னாடி நிற்கிறவங்க வயசானவங்க நிற்பாங்க, யாரெல்லாமோ க்யூவில் நின்றுட்டு இருப்பாங்க பாவம். ஆனால் நம்மளுடைய அந்த பலத்தை அங்கே பிரயோகம் பண்ணுவோம். தயவு செய்து அதை பண்ண வேண்டாம். எங்கே போனாலும் பொறுமையாக இருப்போம், பக்கத்தில் நின்று பேசுங்க, சக மனிதர்கள்ட்ட பேசுங்க என்ன ஏதுன்னுட்டு. அதெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம். இப்போ பஸ்ஸில் போனாலும் அப்படி தான், யாருக்கு இடம் வேணுமோ எழுந்து நின்று இடத்த கொடுக்கலாம், தயாராக கொடுக்கலாம். வயசானவங்க நிற்கிறாங்களா அதை பற்றி கவலையே கிடையாது. பெண்கள் நிற்கிறாங்க, தாய்மார்கள் நிற்கிறாங்க, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. ஃப்ரண்ட் சீட்டில் வந்து உட்காந்துட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்க வேண்டியது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறணும்னா நம்மளுக்கு சிந்தனை மாறணும். இது எல்லாருமே இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு கலந்து யோசித்து பார்த்தோன்னா நம்மளுடைய முன்னோர்கள் பாசிட்டிவாக வாழறதுக்கான வழிமுறைகள் பஞ்ச யஜ்ஞங்கள் மூலமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இப்போ நம்ம பார்த்தோம் நிறைய பேரோட விஷயங்கள், நம்ம எவ்வளவு பெண்கள் எத்தனையோ சாதிக்கிறாங்க. இது வந்து குறுகிய நேரத்தில் நம்ம நிறைய சொல்ல முடியும், இன்னும் நிறைய இருக்குது. ஜி சொன்னார் கேட்டுட்டே இருப்பாங்கன்னுட்டும் நிறைய சொல்லலாம். ஆனால் நம்மளுக்கு என்ன பொறுப்பு இருக்குது அது யோசிக்கணும்ல. அப்போ நம்ம என்ன பண்ணலாங்கிறதுக்கு இந்த ஒரு 5 விஷயங்கள், நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய சுதேசி சிந்தனை, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்ட நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய பொருளாதார ரீதியாக நம்ம யாரையும் அடித்து துன்புறுத்தி இல்லாமல் இயல்பான ஒரு வாழ்க்கை, ஆகார முறையிலேருந்து எல்லாமே சுதேசி சிந்தனை, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் கட்டாயமாக நம்ம ஒட்டுமொத்த சமுதாயமுமே நல்லாவே இருக்கும், ஒரு பிரச்சனை வராது. அப்படி தான் இருந்திருக்கு காலம் காலமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுடைய சமுதாயம் இருந்திருக்கு. இப்போ நம்ம எங்கேயோ பார்க்குற ஏன்னா அந்த பேப்பர் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேசத்தில் நான் சொன்ன மாதிரி அரக்கர்கள் மொபைல் ஃபோன், டிவி மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லேருந்து சதி நம்மளுடைய குடும்பத்தை, குடும்ப அந்த கூட்டு குடும்பமாக இருக்கிற அந்த சிஸ்டத்தை கலைக்கணும், இவங்களுடைய வாழ்க்கை முறையை கலைக்கணும் அப்படின்னு பல்வேறு வகையான திட்டங்கள். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த பேப்பரில் வர நியூஸ் எல்லாம். நம்ம அந்த பேப்பர் அதை பார்த்த உடனே நம்மளுக்கு மனசில் தினப்படி பார்த்திங்கன்னா அதை பார்க்கும்போது நம்ம மனசில் தப்பான ஒரு எண்ணம் தான் நம்ம தேசத்தை பற்றி, நம்ம நாட்டை பற்றி, நம்ம ஊரை பற்றி வரும். நீங்கள் இஸ்ரேல் ஒரு கண்ட்ரி நீங்கள் படிச்சிருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். சின்ன கண்ட்ரி, நம்மளுடைய இது UAE பக்கத்தில், ஆப்கான் பக்கத்தில் இருக்கிற ரொம்ப சின்ன கண்ட்ரி. ஆனால் அந்த மக்களுக்கு இருக்கிற தேசபக்தி உலகத்தில் வேறு எந்த நாட்டுக்குமே கிடையாது. ரொம்ப நம்மளை விட இன்னும் அவங்க நிறைய அடிபட்டு நிறைய ஆக்கிரமிப்புகளை சந்தித்து போராட்டம் தான், இப்பவும் போராட்டம் தான் அவங்களுக்கு.
ஆனால் அவங்க நாட்டில் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் காலம்பரை எந்த விதமான நெகட்டிவ் இதுவும் வரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. இந்த கிராமத்தில் யாரோ ஏதோ ஒரு பகுதியில் நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, அங்கே அவங்களுக்கு அந்த இது நன்னா விளைஞ்சிருக்கு, இன்னொரு பெண் அங்கே ஏதோ ஒரு இன்னொருத்தருக்கு ஏதோ உதவி செஞ்சுருக்கா, அந்த மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவ் விஷயங்கள் மட்டுமே ஹைலைட் பண்ணி நியூஸ் பேப்பர் வரும் அவங்களோட இதில். அப்போ தினம் அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு என்ன ஆகுறது, அது மனசில் ஒரு நல்ல எண்ணத்தை நம்மளுக்கு கொடுக்கறது. காலங்கார்த்தால எதை நம்ம முதல்ல பார்க்குறோமோ அது நம்ம மனசில் நாள் முழுக்க ஓடிண்டே இருக்கும். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிட்டோன்னா கட்டாயமாக பெரிய மாறுதலை உருவாக்கக்கூடிய ஒரு சாத்தியம் நம்மளுக்கு இருக்குது.